அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 17/4/2024 புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தமிழகத்தில் நேற்று அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோடு மாவட்டத்தில் 40.4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி முதல் குமரிக்கடல் வரை, அதாவது குமரிக்கடலுக்கு தெற்கு பகுதி வரை சுழற்சியானது நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. உயரழுத்தமானது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கிறது. இருந்த போதிலும் வங்கக்கடலை விட அரபிக்கடல் உயரழுத்தம் அதாவது தீவிரமாக, அதாவது வலுவாக நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் கொங்கு மாவட்டம், தென் மாவட்டங்கள், அதாவது தென் மாவட்டம் பொறுத்தமட்டில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகி இருக்கும். அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் தமிழகத்தில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், அதே வேளையில் அடுத்த அதாவது டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையை தொடரும். ஓரிரு இடங்களில் லேசான இடிமழை பதிவாகும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, அதாவது தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் தமிழகத்தில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையை தொடரும். அதே வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான இடிமழை பதிவாகும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். அதே சமயத்தில் ஈரோடு உள்ளிட்ட 26 மாவட்டமான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பநிலை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மதியம் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை வெளியே தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். இன்று தமிழகத்தில் சூரியன் குத்துக்கதிர் எங்கே பதிவாகும் என பொறுத்தமட்டில் பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், உடுமலைப்பேட்டை, பழனி, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதியில் பதிவாகும். அடுத்தபடியாக ஏப்ரல் மாதம் அதாவது புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மே மாதம் அதாவது வெப்பநிலை மேலும் உயர்ந்த பிறகு அதாவது மே மாதம் புயல் உருவாகும், அதாவது வங்கக்கடலில் புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.